நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே வந்து நாலு டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்கிறதா இருக்குது. இந்த டெஸ்ட் ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா Murali vijay மற்றும் Rohit சர்மாவுக்கு திரும்ப வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. யாரை வந்து Opening இறக்கி விடுறது அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து சூப்பராக விளையாடக்கூடிய Rohit Opening தான் இறங்குவார். ஆனால் டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆறாவது இடத்துல அல்லது ஏழாவது இடத்துல தான் வந்து இறக்கி விடுறாங்க. இது வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. டெஸ்ட் மேட்ச்லேயே வந்து Rohit டை வந்து Opening இறக்கி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள் மூலமாக ரசிகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷா வந்து அபாரமாக விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து Opening இறங்குவார். அவர் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே எல் Ragul அல்லது Murali vijay. இதில் வந்து Ragul பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த வாய்ப்பை தொடர்ந்து வந்து வீணடிச்சுக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் இந்திய அணி திரும்ப திரும்ப அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே வராங்க. அதே மாதிரி முரளி விஜயும் பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாகவே வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலைமையில் வந்து வீரேந்தர் சேவாக் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காருன்னா, நான் வந்து தற்சமயம் இந்திய அணியோட கேப்டனாக இருந்தேன் அப்படின்னா பிருத்திவிஷா மற்றும் கே எல் Ragul இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் நான் வந்து Opening இறக்கி விடுவேன். முரளி விஜய்க்கு வந்து கொஞ்ச நாள் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து தொடர்ந்து கே எல் Ragul அடுத்தடுத்த போட்டியில் சொதப்புனா மட்டும் தான் முரளி விஜய்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ என்னோட டிசிஷன் அப்படிங்கிறது வந்து இதுதான். தேர்வுக்குழு மற்றும் இந்திய அணியோட கேப்டனான விராட் கோலி மற்றும் பயிற்சியாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு வீரேந்தர் சேவாக் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரசிகர்கள் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா Rohit டை வந்து Opening இறக்க சொல்லி கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விராட் கோலி வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு? Rohit சர்மா, பிருத்திவிஷா, கே எல் Ragul, Murali vijay நாலு பேரில் எந்த ரெண்டு வீரர்கள் வந்து Opening கிளம்பிறங்கினாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.